Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. அன்னை பராசக்தி தேவியின் அருள் நிறைந்து விளங்கும் முக்கிய திருத்தலங்கள் மூன்று. அவை காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி திருக்கோயில்கள். காமாட்சி என்றால் கருணையும் அன்பும் நிறைந்த கண்களை உடையவள் என்று பொருள். அன்னை காமாட்சி எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள் புரியும் திருத்தலமான காஞ்சிபுரம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். காஞ்சிபுரத்தில் அன்னை காமாட்சி எழுந்தருளி இருப்பதே ஒரு சிறப்பான வரலாறாக இருக்கிறது. அன்னை காமாட்சி கலைமகளையும் திருமகளையும் தன் இரு கண்களாக கொண்டவள். இத்தகைய பெருமைகளை தன்னகத்தே கொண்ட காஞ்சி மாநகரத்தில் அன்னை காமாட்சி தேவி எழுந்தருளிய சம்பவம் ஒரு ஆற்றல் மிக்க வரலாறாக இருக்கிறது. முன்னொரு காலத்தில் பந்தகாசுரன் என்ற ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் மிக கடுமையான தவங்களை மேற்கொண்டு பிரம்மதேவரிடமிருந்து அரிய பல வரங்களை பெற்றிருந்தான். அந்த வரங்கள் அளித்த சக்தியாலும் ஆணவத்தாலும் அவன் மூவுலகங்களையும் கைப்பற்றி தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். பந்தகாசுரனின் கொடுமைகள் நாள்தோறும் அதிகமாகி வந்ததால் துன்பமுற்ற தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று தங்கள் துன்பத்தை கூறி முறையிட்டார்கள். பிரம்மாவின் வரங்களை பெற்றதால் பந்தகாசுரன் மிகுந்த வலிமை பெற்றிருப்பதை உணர்ந்த சிவபெருமான் அந்த பந்தகாசுரனை அழிக்கும் ஆற்றல் அன்னை பராசக்தி தேவிக்கு தான் உள்ளது என்று கூறி அவர்களை பராசக்தியிடம் அனுப்பி வைத்தார். அந்த சமயத்தில் அன்னை பராசக்தி தேவி காமக்கோட்டம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் கிளி வடிவம் கொண்டு ஒரு செண்பக மரத்தில் அமர்ந்து சிவபெருமானை குறித்து தவம் செய்து கொண்டிருந்தாள். தேவர்களும் முனிவர்களும் அன்னை இருக்கும் இடத்துக்கு வந்து அவளை வழிபட்டு தங்கள் துயரங்களை கூறினார்கள். அவர்களின் துன்பங்களைக் கண்டு மனம் இறங்கிய அன்னை பந்தகாசுரனை கொன்று அவர்களின் துயரத்தை தீர்ப்பதாக உறுதியளித்தாள். அத்தருணம் பந்தகாசுரன் கைலாயத்தில் ஒரு இருண்ட குகையினுள்ளே ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை அறிந்து அவனை கொல்ல அதுவே தருணம் என்று முடிவு செய்த அன்னை பதினெட்டு கரங்களில் பதினெட்டு வகையான ஆயுதங்களை தாங்கிய பைரவ ரூபிணியாக உக்கிர வடிவம் கொண்டாள். பந்தகாசுரனின் கழுத்தில் ஒரு பாதத்தையும் மார்பில் ஒரு பாதத்தையும் வைத்து அவனது தலையை அறுத்து ஒரு கையில் தூக்கி பிடித்தபடி காஞ்சிபுரம் வந்தடைந்தாள். உக்கிர கோ கோப ரூபத்தில் இருந்த அன்னையை கண்டதும் தேவர்களும் முனிவர்களும் பயத்தில் நடுங்கி மயங்கி விழுந்தனர். அவர்களின் பயத்தை போக்க விரும்பிய அன்னை உடனே அழகிய பட்டாடை அணிந்த சிறு பெண்ணின் உருவத்தில் புன்னகை தவழும் முகத்துடன் அவர்களுக்கு காட்சியளித்தாள். அத்தரிசனம் கண்டு மகிழ்ச்சி பெருக்கில் திளைத்த தேவர்களும் முனிவர்களும் அவளை பலவாறும் போற்றி புகழ்ந்து மகிழ்ந்தார்கள். அப்போது அன்னை அவர்களை பார்த்து, அந்த இடத்தில் ஒரு பள்ளம் தோண்டுமாறும் பந்தகாசுரனை அந்த பள்ளத்தில் இட்டு புதைத்து புதைத்த இடத்தில் வெற்றி தூண் ஒன்றை நிறுவுமாறும் கூறி கூறினாள். அதன் பின்னர் அன்னை கட்டளையின்படி பந்தகாசுரனை புதைத்த இடத்திற்கு அருகில் இருபத்தி நான்கு தூண்களை நிறுவி காயத்ரி மண்டபம் அமைத்து அந்த மண்டபத்தினுள்ளே அழகிய பீடம் அமைத்து அன்னையின் உருவம் ஒன்றை செய்து வைத்து வணங்கினார்கள். பின்னர் கதவை மூடிவிட்டு வெளியில் இருந்து அன்னையை துதித்து கொண்டிருந்தார்கள். மறுநாள் அதிகாலை சூரியன் உதய வேளையில் மிகுந்த பயபக்தியுடன் அவர்கள் அந்த கதவை திறந்தார்கள். என்ன ஆச்சரியம்! அங்கே அவர்கள் கண்ட அற்புதமான காட்சியைக் கண்டு மெய் சிலிர்த்து மகிழ்ந்து நின்றார்கள். ஆம், அந்த காயத்ரி மண்டபத்தின் நடுவில் அவர்கள் நிறுவிய சிலை உருவத்துக்கு பதிலாக அன்னை காமாட்சி தேவி அழகிய திருக்கோலத்தில் காட்சியளித்தாள். அந்த நன்னாள் கிருதயுகத்தில் ஸ்ரீமுக வருஷம் பங்குனி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் பிரதமை திதியும் பூர நட்சத்திரமும் கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நாள் ஆகும். எல்லையில்லா கருணை வடிவம் கொண்ட ராஜராஜேஸ்வரியாக காமாட்சி அன்னை காட்சியளித்தாள். அந்த காயத்ரி மண்டபத்தின் நடுவில் அன்னை தென்கிழக்காக நான்கு கரங்களுடன் பத்மாசன கோலத்தில் காட்சியளித்தாள். அவளது நான்கு திருக்கரங்களில் பாசம், அங்குசம், மலரம்பு, கரும்புவில் ஆகியவை காணப்பட்டன. அன்னையின் அழகையும் கருணையும் கண்டு மகிழ்ந்து தேவர்களும் முனிவர்களும் அன்னையை நோக்கி அங்கேயே அமர்ந்து உலகம் வாழ அருள் புரியுமாறு வேண்டிக் கொண்டார்கள். அவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்கி காமாட்சி அன்னை இருபத்தி நான்கு தூண்களாலான அந்த காயத்ரி மண்டபத்தின் மத்தியில் அழகிய பீடத்தில் அமர்ந்து அருளாட்சி செய்கின்றாள். காமாட்சி திருத்தலத்தில் உள்ள எல்லா சிவாலயங்களுக்கும் காமாட்சி அம்பாளே மூலவர் அம்பாளாக விளங்குகிறாள். அதனால் காஞ்சிபுரத்தில் உள்ள சிவாலயங்களில் அம்பாளுக்கு தனி சன்னதிகள் இருப்பதில்லை. அம்பாளின் உற்சவ மூர்த்திகள் மட்டுமே எல்லா சிவாலயங்களிலும் காட்சி காட்சியளிக்கின்றனர். மூலமூர்த்தியான காமகோடி காமாட்சியின் இடது பக்கத்தில் வடதிசை நோக்கியவாறு அரூபலட்சுமியாக அஞ்சன காமாட்சி காட்சியளிக்கிறாள். இது அன்னையின் சூட்சும வடிவமாகும். இந்த அன்னைக்கு வடிவம் கிடையாது. ஆனால் அவளது மேனியில் தடவப்படும் அர்ச்சனை குங்குமத்தின் மகிமையால் அவள் ஒரு அழகிய வடிவத்தை பெறுகிறாள். அந்த அஞ்சன காமாட்சி தவம் புரியும் கோலத்தில் காட்சியளிக்கிறாள். எழுபது கிலோ தங்கம் கொண்டு காமாட்சியின் மூலஸ்தான கோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பக்தர்கள் சிரமமின்றி சாமி கும்பிட கோவிலை சுற்றி பிரகார மண்டபங்கள் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலில் உள்ள ஆதிசங்கரர் மண்டபம் முழுவதும் கருங்கற்களை கொண்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. ஆதிசங்கரரால் எட்டாம் நூற்றாண்டில் இக்கோவிலில் ஶ்ரீசக்ரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மிகவும் உக்கிரமாக இருந்த காளி அன்னையை சௌமியமான காமாட்சியாக ஆதிசங்கரர் சாந்தப்படுத்தினார்.
அது மட்டுமல்லாமல் அயோத்தியின் தசரத சக்கரவர்த்தி இத்திருக்கோயிலில் புத்திரகாமிஷ்டி யாகம் செய்தார். இது மார்க்கண்டேய புராணத்தில் உள்ள தகவலாகும். காமாட்சியின் பிரகாசமான முகத்தை தீர்க்கமாக தரிசிப்பவர்களுக்கு அம்மனின் கண்கள் சிமிட்டுவது போன்ற உணர்வினை ஏற்படுத்தும். கோயிலின் உள்ளே பிரகாரங்களும் தெப்பக்குளமும் நூறுகால் மண்டபமும் அமைந்துள்ளன. இத்திருக்கோயில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. வெளிப்பிரகாரத்தில் இருந்து தங்கம் வேய்ந்த கோபுர விமானத்தினை கண்டு களிக்கலாம். ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் உற்சவ விழாக்கள் மிகச் சிறப்பாக நடந்தேறும். இவற்றில் தேர் திருவிழாவும் தெப்பக்குள உற்சவமும் மிக சிறப்புடையது. நவராத்திரி, ஆடி மற்றும் ஐப்பசி பூசம், சங்கர ஜெயந்தி மற்றும் வைகாசி மாசத்தில் நடைபெறும் வசந்த உற்சவம் ஆகியவை மிகவும் புகழ்பெற்றவை. தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான சக்திபீடமாக விளங்கும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் அன்னை பராசக்தியின் இடுப்பு எலும்பு விழுந்த இடமாக கருதப்படுகிறது. அதனாலேயே இந்த தலம் நாபிபீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. கிபி ஐந்து முதல் எட்டாம் நூற்றாண்டுகளில் பல்லவ மன்னர்களால் இக்கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்து நிலைய அறத்துறையால் பராமரிக்கப்பட்டு வரும் இந்த கோயில் காஞ்சி காமகோடி பீடத்தில் தலைமையிடமாகவும் விளங்குகிறது. காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் மன நிம்மதியும் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். அம்மனின் திருவடிகளில் நவகிரகங்களும் தஞ்சமடைந்திருப்பதால் இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு நவகிரக தோஷமும் ஏற்படுவதில்லை. இக்கோயிலின் தல விருட்சமாக மாமரமே அமைந்துள்ளது. இது பல யுகங்களாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவையே இந்த தலத்திற்கு வரும் பக்தர்களின் முக்கிய வேண்டுதலாக உள்ளது. இங்குள்ள சந்தான ஸ்தம்பத்தை வணங்கினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இவ்வளவு சிறப்புமிக்க கோவிலை நீங்கள் அனைவரும் தரிசித்து பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். Thanks for வாட்சிங்.